அடியார்களே, அடியேன் எப்பொழுதும் வண்டியில் காவி வேட்டி லுங்கி வைத்திருப்பேன். யாருக்காவது தேவையென்றால் உடனே கொடுத்து ஆசீர்வாதம் பெறுவேன். இப்பொழுது சாலையில் சாய்பாபா வண்டியை தாயும் மகனும் தள்ளிக்கொண்டு அவரது புகழை பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர் விரும்பி கேட்ட காவி வேட்டியை கொடுத்து அவர்களிடம் ஆசீர்வாதம் பெறுகின்றேன். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். அடியார்களே, எங்களது பகுதியில் சாய்பாபா பக்தர் தாயும் பிள்ளையும் தள்ளு வண்டியில் சாய்பாபாவினுடைய புகழை பாடிக்கொண்டு வந்தார்கள். அவருக்கு என்ன வேண்டும் என்று கேட்டோம். ஐயா, எங்களுக்கு காவி வேட்டி கொடுங்கள் என்றார். அவர் விரும்பி கேட்ட காவி வேட்டியை கொடுத்து அவரிடம் ஆசீர்வாதம் பெறுகின்றோம். உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் அனைத்து மக்களும் நலமாக வாழ வேண்டும் என்று ஐயாவிடம் சொல்லி பிரார்த்தனை செய்து இவருக்கு கொடுக்கின்றோம். ஐயா, நீங்கள் நல்லா இருங்க, எல்லாரும் நல்லா இருக்கும். கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணுங்க. எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும் சொல்லுங்கள். எல்லாரும் நல்லா சவுண்டாக சொல்லுங்கள். ரைட் ஐயா, நீங்கள் நல்லா இருங்க. சரியா? நன்றி, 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 நன்றி.